என் பேர் SHAMSI. நான் நேட்டிவ் பாண்டிச்சேரி. இப்போ சென்னையில் வந்துட்டு பெரம்பூரில் இருக்கேன். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் விழுப்புரமில் வந்துட்டு சென்னை திருநங்கைகள் மற்றும் நாயக்கர்கள் தொண்டு நிறுவனங்கள்லாம் சேர்ந்து நடத்திய அழகி போட்டியில் நான் முதல் பரிசு வின் பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. I am so proud today. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த சந்தோஷம் வெளில சொல்லிக்க முடியாத சந்தோஷம். இந்த சந்தோஷத்தை நான் ஃபஸ்ட்டு கொடுக்க வேண்டியது எங்கள் அம்மா தான் கொடுக்கணும்னு நினச்சேன். ஸோ அதுமாதிரி நான் கொடுத்துட்டேன். இந்த டைமில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக வந்துட்டு the super national icon of இந்தியான்னு சொல்லிட்டு கேரளாவில் கொல்லம் நடந்த ஒரு ஷோவில் வின் பண்ணி, ஃபீமேல்ஸோட நடந்த ஒரு ஷோவில் தேர்ட் ப்ரைஸ் வின் பண்ணி நான் எங்கள் அம்மா கொடுத்துருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் இந்த கிரீடத்தையும் எங்கள் அம்மாவுக்கு நான் கொடுக்க போகிறேன். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஏன்னா இந்த ஸ்டேஜில் அவங்க நிற்கணும்னு சொல்லிட்டு அவங்க சின்ன வயசுல ஆசைப்பட்டாங்க, அது முடியல. அந்த ஆசையை ஒரு பெண்ணாக நான் அவங்களுக்கு நிறைவேற்றி கொடுத்துருக்கேன். ஏன்னா ஒரு பையனாக வந்த எனக்கு ஒரு பொண்ணுன்ற ஒரு அங்கீகாரத்தை கொடுத்து இப்போ நான் இங்கே வந்து ஒரு பொம்பளை பிள்ளையாவே நிற்கிறேன் முழுக்க முழுக்கனா அதுக்கு மொத்தமும் காரணம் எங்கள் அம்மா தான். So thanks for mummy, thanks for this இந்த லைஃப். இது நான் வந்துட்டு டென்த் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டேன்.
ஓகே ஓகே என்ன படிச்சிருக்கீங்க நீங்க?
எங்கள் அம்மா வந்துட்டு என்னுடைய பெற்றவங்களுமே சரி என்னை வந்துட்டு இருக்கு தப்பாக பார்த்தது கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் நான் ஒரு பொண்ணு. எங்கள் ரெண்டு அண்ணனுமே சரி என்னை ஒரு பொண்ணாக மட்டும் தான் பார்க்குறாங்க.
இப்போ என்ன ஒர்க் பண்றீங்க?
நான் ஒரு டான்சர், ஃபோக் டான்சர். அம்மன் கலை நிகழ்ச்சி, அது மட்டும் இல்லாமல் நாட்டுப்புற நிகழ்ச்சிகளை வந்துட்டு பங்கு, அதுக்கான நிகழ்ச்சி வந்து இப்போ ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ், அப்புறம் வந்து ஊர் திருவிழாவில் பண்ணுறது, அந்த மாதிரி நிகழ்ச்சி பண்ணிட்டு இருக்கேன். அது இல்லாமல் இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப்பாக நான் வந்து இப்போ வந்து மிஸ் மிஸ் இந்தியா மிஸ் இந்தியாவுக்காக நான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறேன். ஸோ மக்கள் நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணீங்கன்னா அதுலேயும் நான் வின் பண்ணுவேன். அந்த பெருமையை கொண்டு வந்து நான் என்னுடைய திருநங்கை மக்களுக்கு நான் சே சேர்த்து விடுவேன். ஸோ ரொம்ப ரொம்ப thanks. நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும். Thanks. Koovagam திருவிழா நான் மூணாவது வருஷமாக வந்திருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் வருஷம் நான் வந்துட்டு சும்மா வந்துட்டு சாமி பார்க்க வந்தேன். அதான் எனக்கு முதல் வருஷம். அது செகண்ட் டைம் வந்துட்டு நான் ஒரு ஸ்டேஜ் பண்ணியிருந்தேன். லாஸ்ட் டைம் நான் வின் பண்ண முடியல. ஸோ நான் ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆகிட்டு ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இந்த டைமில் வந்துட்டு என்னை புஷ் பண்ணி you Khan two தட்னு சொல்லிட்டு எனக்கு நிறைய பேர் எனக்கு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க என்னுடைய அம்மாங்கள் எல்லாருக்குமே சரி ரொம்ப ரொம்ப thanks.
Okay okay ஃபைனலாக பயங்கர சூப்பராக இருக்கீங்க. ஒரு வாட்டி வைக்கப்பட முடியுமா?